வோர்டெக்ஸ் மூச்சுப் பயிற்சி, Vortex Breathing Meditation என்பது சித்தர் வாசியோகம் வழியில் உயிர் சக்தியை மையமாக்கி திடீரென ஆழ்ந்த தியான நிலைக்கு செல்ல உதவும் முறை. இது 10 நிமிட வழிகாட்டல். சித்தர் மரபின் Vasi Yogam உச்சர பிளஸ் வசி பிளஸ் தியானம் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அமைதியான இடத்தில் அமருங்கள். முதுகு நேராக இருக்கட்டும், முகம் சாந்தமாக இருக்கட்டும். கண்களை மெதுவாக மூடுங்கள். Centering and preparation. மெதுவாக மூச்சை இழுக்கவும். நெஞ்சு வயிறு மெதுவாக உயரட்டும். மூச்சை விடும்போது உங்கள் உடல் தளரட்டும். மனதில் சொல்லுங்கள், நான் இப்போது உயிரை உணர்கிறேன். மூச்சு இயல்பாகச் செல்லட்டும். உங்கள் கவனம் நாசி முனையில் இருக்கட்டும். இப்போது உயிர் நதி உள்பாயத் தயாராகிறது. வோர்டெக்ஸ் மூச்சு தொடங்குகிறது. மூச்சை இழுக்கும்போது மனதில் கற்பனை செய்யுங்கள், ஒரு பொன்னான காற்று மூக்கின் வழியாகச் சுழன்று உள்நுழைகிறது. அது வயிற்று சுற்றிலும் சுற்றி ஒரு சுழல் வோர்டெக்ஸ் போல நகர்கிறது. இழுக்கும்போது சொல்லுங்கள், ஓம் வாசி. மூச்சை தாங்கி அந்த ஒளிச்சுழலை மணிப்பூரகத்தில் நாவல் சென்டர் நிலைநிறுத்துங்கள். விடுபோது சொல்லுங்கள், அமைதி. ஒவ்வொரு மூச்சிலும் அந்த ஒளி மேலே தலையில் எழுந்து தாமரை மலர் போல் பரவுகிறது. இதை 7 முறை மெதுவாக செய்யுங்கள்.
Inner rotation and stillness. இப்பொழுது மூச்சை இயல்பாக விடுங்கள். கற்பனை செய்யுங்கள். உங்கள் உடலுக்குள் ஒரு மென்மையான சுழல் ஒளி உண்டு. அது தொப்புள் முதல் இதயம் வரை, பின்னர் ஆஜ்ஞா சக்கரத்துக்கு கண்ணுனிடம் சென்று அங்கே மையமாகிறது. அந்த சுழல் ஒளி மெதுவாக உங்களை தியான நிலைக்கு இழுக்கிறது. மனத்தில் சொல்லுங்கள், வாசி நான், உயிர் நானே. மூச்சு இப்போது காணாமல் போல் மெல்ல மாறுகிறது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள்.
Deep meditative vortex. இப்போது சிந்தனைகளை கவனியுங்கள். அவை மெல்ல மெல்ல சுழலில் இழுக்கப்படுகின்றன. நீங்கள் மையத்தில், நிசப்தம், வெளியுலகம் எல்லாம் சுழன்று மறைகிறது. அந்த மையம்தான் வாசி. அந்த அமைதியே சித்த சாந்தி. மனதில் மெதுவாகச் சொல்லுங்கள், சும்மா இரு. உங்கள் மூச்சு, உங்கள் உயிர், உங்கள் சிந்தனை மூன்றும் ஒன்றாக இணைந்துள்ளன.
Return and integration. இப்போது மெதுவாக மூச்சை ஆழமாக இழுக்கவும், வெளியே விடவும். உங்கள் உடலை மீண்டும் உணருங்கள். தோள்கள், கைகள் ஆட்டிக் கொள்ளுங்கள். மனதில் சொல்லுங்கள், நான் அமைதியிலிருந்து செயல் செய்கிறேன். மெதுவாக கண்களை திறக்கவும். ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கவும்.